Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
மகள் தலையில் சிசிடிவி கேமரா, pakistan தந்தையின் வினோத செயல், வியந்து பார்க்கும் நெட்டிசன்கள். நாள்தோறும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் மூன்றாவது கண் எனப்படும் சிசிடிவி கேமரா பல வகையில் பாதுகாப்பிற்கு உதவுகிறது. அதுபோல கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்களில் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் சிசிடிவி கேமரா முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் சிசிடிவியை இப்படியும் பயன்படுத்த முடியுமா என நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு pakistan இல் பெண் குழந்தையின் தந்தையான ஒருவர் தனது மகளின் பாதுகாப்புக்காக பயன்படுத்தியுள்ளார். அதுவும் 24 மணி நேரமும் அந்த பெண்ணின் தலையிலேயே 360 டிகிரி கோணத்தில் படம் பிடிக்கும் சிசிடிவி கேமராவை மாட்டியுள்ளார். அவரும் எந்த ஒரு சலனமும் இன்றி சிசிடிவி தலையுடனேயே உலா வருகிறார். தனது மகளுக்கு எந்த விதத்திலும் ஆபத்து நெருங்கிவிடக் கூடாது என்பதற்காகவே இந்த செயலில் அவர் இறங்கியுள்ளதாக அந்த பெண்ணே ஊடக பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். தனது தந்தை எது செய்தாலும் அது முழு மனதுடன் ஏற்பேன் என்று அந்த பெண் அப்பாவியாக கூறியுள்ளார். உலகமே கையடக்கத்திற்குள் வந்த பின் எங்கும் சிசிடிவி, எதிலும் சிசிடிவி என மாறிய நிலையில் பாதுகாப்பு என்ற பெயரில் பெண்ணின் தலையில் சிசிடிவியை பெற்ற தந்தையே மாட்டிவிட்டது குறித்து நெட்டிசன்கள் சமூக வலைதளங்களில் பலவிதமாக கமெண்ட் செய்து வருகின்றனர். தந்தையின் இந்த முயற்சிக்கு சிலர் வரவேற்பு தெரிவித்தாலும் அந்த பெண்ணின் தனியுரிமை இதனால் பாதிக்கப்படும் என்று பலரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தற்போது தலையில் சிசிடிவி கேமரா பொருத்தியபடி pakistan ஐச் சேர்ந்த பெண் ஒருவர் வலம் வரும் காட்சி இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. அதில் pakistan ஐச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் தலையில் சிசிடிவி கேமராவுடன் தெருவில் செல்கிறார். இது வித்தியாசமாக இருந்தாலும் அந்த பெண்ணை ஒருவர் பேட்டி எடுக்கிறார். தலையில் சிசிடிவி கேமரா ஏன் என கேள்வி கேட்கிறார். அதற்கு அந்த பெண் பதில் அளிக்கையில், நான் எங்கு செல்கிறேன், என்ன செய்கிறேன் என்பதை அறிந்து கொள்வதற்காக என் தந்தை இதை பொருத்தியுள்ளார். இது எனக்கு பாதுகாப்பாக உள்ளது. எனது தந்தைதான் எனது பாதுகாவலர். கொலை, பாலியல் வன்கொடுமை என பல சம்பவங்கள் நடைபெறுவது கவலை அளிப்பதாக உள்ளது. ஆகையால் எனது பாதுகாப்புக்காக இந்த கேமராவை எனது தந்தை பொருத்தியுள்ளார். இதற்கு நான் மறுப்பு தெரிவிக்கவில்லை என்று தலையில் சிசிடிவி கேமராவுடன் அந்த பெண் பதில் அளிக்கிறார். இந்த வீடியோவிற்கு கமெண்ட் செய்யும் நெட்டிசன்கள் சிலர், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் உலகளவில் எந்த அளவிற்கு அதிகரித்திருந்தால் அவர் தந்தை தனது மகளின் பாதுகாப்பிற்கு இந்த முடிவு எடுத்திருப்பார் என்று கமெண்ட் செய்து வருகின்றனர். pakistan இல் பெண் ஒருவர் பாதுகாப்பிற்காக தனது தலையில் சிசிடிவி கேமராவுடன் உலா வருவதாக கூறப்படும் சம்பவம் சமூக வலைதளங்களில் கவனம் ஈர்த்துள்ளது.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.